கலித்தொகை - மருதக் கலி ஞாலம் வரம் தீரப் பெய்ய குணக்கு ஏற்பு காலத்தில் தோன்றிய கொண்மூ போல் எம் முலை பாலொடு வீங்கத் தவ நெடிதாயினை புத்தேளிர் கோட்டம் வலம் செய்து இவனொடு புக்க வழி எல்லாம் கூறு கூறுவேன் மேயாயே போல வினவி வழிமுறை காயாமை வேண்டுவல் யான். காயம் மடக்குறு மாக்களொடு ஓரை அயரும் அடக்கம் இல் பொழுதின்கண் தந்தை காமுற்ற தொடக்கத்துத் தாயுழை புக்கார்க்கு அவளும் மருப்புப் பூண் கையுறையாக அணிந்து பெருமான் நகைமுகம் காட்டு என்பாள் கண்ணீர் சொறி முத்தம் காழ் சோர்வ போன்றன. மற்றும் வழிமுறைத் தாயுழை புக்கார்க்கு அவளும் மயங்கு நோய் தாங்கி மகன் எதிர் வந்து முயங்கினள் முத்தினள் நோக்கி நினைந்தே நினக்கு யாம் யாரேம் ஆகுதும் என்று வனப்பு உறக் கொள்வன நாடி அணிந்தனள். ஆங்கே அரி மதர் உண்கண் பசப்ப நோய் செய்யும் பெருமான் பரத்தைமை ஒவ்வாதி என்றாள். அவட்கு இனிதாகி விடுத்தனன் போகித் தலை கொண்டு நம்மொடு காயும் மற்று இது ஓர் புலத் தகை புத்தேள் இல் புக்கான் அலைக்கு ஒரு கோல் தா நினக்கு அவள் யார் ஆகும்? இல வருந்தி யாம் நோய் கூற நுந்தை என்றும் பருந்து எறிந்தற்றாகக் கொள்ளும் கொண்டாங்கே தொடியும் உகிரும் படையாக நுந்தை கடியுடை மார்பின் சிறு கண்ணும் உட்காள் வடுவும் குறித்தாங்கே செய்யும். விடு இனி அன்ன பிறவும் பெருமான் அவள்வயின் துன்னுதல் ஓம்பி திறவது இல் முன்னி நீ ஐயமில்லாதவர் இல் ஒழிய எம் போலக் கையாறு உடையவர் இல் அல்லால் செல்லல் அமைந்தது. இனி நின் தொழில். உலகம் வறண்டு போன துன்பம் தீர மழை பெய்வதற்காக கிழக்கு திசையில் தோன்றி குறித்த காலத்தில் வருகின்ற மேகம் போல நீ என் மார்பகம் பாலால் பெருகியிருக்கும் நேரத்தில் நெடுங்காலம் கழித்து வந்திருக்கிறாய். நீ இந்த நம் குழந்தையுடன் சென்று வழிபட்டதாக சொல்லும் கோவில்கள் எவை எவை? அந்த இடங்களை எல்லாம் சொல்லு. தலைவன் நான் சொல்கிறேன். நீ ஒன்றும் அறியாதவள் போலக் கேட்டுவிட்டு பிறகு வழக்கம்போல் என்னிடம் கோபப்படாமல் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். தலைவி கோபப்பட மாட்டோம். சிறு பெண் குழந்தைகளோடு விளையாடும் பருவத்தில் உன் தந்தை முதன்முதலில் விரும்பிய பரத்தையிடம், அதாவது முதல் பரத்தையிடம் உன்னுடைய அப்பா சென்றபோது அந்த குழந்தை சென்றது. அப்போது அந்த பரத்தை தந்தத்தினால் செய்த அணிகலனை பரிசாக அணிவித்து, பெருமானே, புன்னகை பூத்த உன் முகத்தை காட்டு என்று கெஞ்சினாள். அப்போது அவளுடைய கண்களில் இருந்து வழிந்த கண்ணீர் கோவையில் இருந்து முத்துகள் சிதறுவது போல இருந்தது.
பிறகு உன் தந்தை சென்ற அடுத்த பரத்தையிடம் அந்த குழந்தை சென்றபோது அந்த பரத்தையும் உன்னை பார்த்ததால் ஏற்பட்ட காம நோயை பொறுத்து கொண்டு குழந்தையாகிய உன்னை எதிர்கொண்டு வந்து தழுவினாள், முத்தமிட்டாள். உன்னை பார்த்து கொண்டே மனதுக்குள் நினைத்து கொண்டே உனக்கு நாங்கள் யார் ஆவோம் என்று வருத்தத்துடன் கேட்டு அழகாக இருக்கும் பொருட்களை தேடி உனக்கு அணிவித்தாள். அங்கே அவளும் செவ்வரி படர்ந்து களிப்புடன் மருளும் மையுண்ட கண்கள் பசக்கும்படி நோய் செய்யும் தலைவனாகிய இவருடைய பரத்தன்மை உனக்கு வேண்டாம் என்று குழந்தையாகிய உன்னிடம் சொன்னாள். உன் தந்தை அந்த பரத்தைக்கு மகிழ்ச்சி உண்டாகும்படி அவளிடம் விடைபெற்று போனார். பிறகு அவளை தன் தலைவியாக கருதி கொண்டு இங்கே நம்மிடம் வந்து கோபப்படுகிறார். மேலும் இவர் ஒரு உடல் கொள்ளும் இயல்புடைய புதுமையான பரத்தையின் வீட்டிற்குள் சென்றிருக்கிறார். எனக்கு கோபம் வருகிறது, என்னை தாக்க ஒரு கோல் கொடு. அந்த பரத்தை உனக்கு யார் ஆகிறாள்? நாங்கள் வருத்தப்பட்டு நோய் மிக அதிகமாக இருக்கும் நிலையில் உன்னுடைய தந்தையை அந்த பரத்தை பருந்து இரையை தூக்கிச் செல்வது போல எப்போதுமே கவர்ந்து செல்கிறாள். அவ்வாறு கவர்ந்து சென்றதும் அங்கே அவளது வளையல்களும் நகங்களும் படைகளாக உன் தந்தையின் பாதுகாப்புமிக்க மார்பில் சிறு அடையாளங்களையும் அழுத்தமாக கீறி உண்டாக்குவதற்கும் தயங்காமல் காயங்களையும் வேண்டுமென்றே ஏற்படுத்துவாள். சரி, விடு அதை. பெருமானே, இது போன்ற வேறு பல செயல்களையும் நீ அந்த பரத்தையர் பக்கத்தில் நெருங்குவதை தவிர்த்து தகுதியில்லாத செயல்களை செய்யாமல் சந்தேகத்துக்கு இடமில்லாத இல்லங்களில் குலமகள் அல்லாத பரத்தையர் வீட்டில் செல்லாமல் எங்களைப் போல கவலையுடையவர் உன்னுடைய மனைவியர் வீட்டில் அன்றி வேறு எங்கும் செல்லாதே. உன்னுடைய செயல் இப்போது நிறைவடைந்தது. சுருக்கம்: நீண்ட நாட்கள் கழித்து வீடு திரும்பிய கணவனின் பரத்தமை ஒழுக்கத்தால் மனைவி மிகுந்த துயரமடைந்தாள். தங்கள் குழந்தையை பரத்தையர் வீட்டிற்கு அழைத்துச் சென்றதும் பரத்தையர் குழந்தையிடம் காட்டிய அன்பும் கணவனின் மார்பில் தெரிந்த காயங்களும் அவளை மேலும் வேதனையடையச் செய்தன. இத்தகைய தகாத உறவுகளைத் தவிர்த்து தன்னைப் போன்ற கவலையுள்ள மனைவியுடன் மட்டுமே இருக்க வேண்டும் என்று கணவனிடம் வேதனையுடன் கோரினாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.